நீதிமன்றம் பல விசித்திரம் நிறைந்த வழக்குகளை சந்தித்திருக்கிறது அப்படிங்கிற அந்த வசனம் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு இன்றைக்கி நீங்கள் போனீங்கனாலே வந்து முதல்ல கொடுக்குற டயலாக் டெலிவரியே இது மட்டும்தான். இது வெளியான படம் வந்து 1950களில் பராசக்தி அப்படின்னு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் கலைஞர் கருணாநிதி எழுதிய வசனம் தான் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் டயலாக் டெலிவரி அந்த அக்சென்ட் வரணும் அப்படின்னா இந்த ஸ்கிரிப்டை தான் முதல்ல கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இந்த பராசக்தி படம். இந்த பராசக்தி படத்துக்கு தான் டைட்டில் SK25க்கு சுதா கோங்கரா அவர்கள் வச்சுருக்காங்க. இதுக்கு ஏவிஎம் பேனருமே வந்து அஃபீஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பக்கம் இந்த film chamber, production chamber, title சேம்பர்லாம் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 2024-7 வந்து பராசக்தி அப்படிங்கிற இந்த ஒரு டைட்டில் ப்ராக்கெட்டில் தெலுங்குன்னு போட்டு இது விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷனில் வந்து வாங்கப்பட்டிருக்கு, இந்த டைட்டில் வந்து விஜய் ஆண்டனிக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க. இதில் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, நேற்று ஒரு பக்கம் ரவி மோகன் நல்லவனாக இருந்தார் கெட்டவனாக இருந்தான்னு ஒரு பக்கம் போனாலும் விஜய் ஆண்டனியோடைய ஒரு படத்தோடைய 25வது படத்தோடைய டைட்டிலும் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தோடைய பெயரும் சக்தி திருமகன் அப்படிங்கிற பெயர். பராசக்திக்கும் சக்தி திருமகனுக்கும் என்ன பெருசாக வித்தியாசம் இருக்குது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த parasakthi Title பஞ்சாயத்து ஏதோ ஒன்று உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து இதில் பராசக்தின்னு போட்டு தெலுங்குன்னு போட்ட ஒரே காரணத்துக்காகவோ என்னவோ தெரியல, தமிழில் யூஸ் பண்ண முடியாததுனால இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களோ இருக்கும். பட் இந்த பராசக்தி அப்படிங்கிற இந்த டைட்டில் வந்து படம் தெலுங்குல ரிலீஸ் ஆகும்போது தமிழில் சுதா கொங்கரா படங்கள் எப்போவுமே தமிழ் அண்ட் தெலுங்குல ரிலீஸ் ஆகுறது வழக்கம். இப்போ தெலுங்குலையும் பராசக்தி அப்படிங்கிற அந்த டைட்டில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா பயங்கரமான ஒரு கிளாஷ் வரும். அந்த கிளாஸில் வந்து படத்தில் ஒரு சின்ன பிரச்சனை வரும். இந்த பிரச்சனையை எப்படி ஷார்ட் அவுட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். விஜய் ஆண்டனி பொதுவாகவே சமீபத்திய காலங்களில் ஒரு ஆக்ஷன் பேக்டு மூவிஸாக தான் நடிச்சிருக்காரு. சக்தி திருமகனும் கிட்டத்தட்ட ஒரு ஆக்ஷன் பேக்டு தான் அந்த மாதிரி அவர். ஏன்னா அவரோட ட்விட்டர் பேஜ்லேயே வந்து அவர் எழுதியிருக்க வரிகள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. பக்கா ஆக்ஷன் பேக்டு ஒரு மூவியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரும் வந்து அவருடைய கடன் அடைக்கணும், எல்லா விஷயத்தையும் பண்ணணும், ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி டவுன் டு எர்த்தாக வேலை பார்க்குறாரு. இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான அடுத்தடுத்த அடிகளும் உள்ள வரத்தான் செய்யுது. இல்லை எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி எப்படி வந்து அடுத்து விஜய் ஆண்டனி வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு இப்போ ரவி மோகன் அடுத்த ஏதாவது பெரிய டேரக்டரை வச்சுட்டு ஒரு கம்பேக் கொடுக்குறதுக்கு அவர் போராடிக்கிட்டு இருக்காரு. சிவகார்த்திகேயன் ஆல்ரெடி வந்து பெரிய டேரக்டரை வச்சுட்டு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் விஜய் ஆண்டனி நம்ம பாராட்டியே ஆகணும். அவர் வந்து ஒரு பெரிய டைரக்டர் அப்படின்னு யாருக்கிட்டையும் இன்னும் போய் எந்த இடத்துலையுமே வந்து செட்டில் ஆகலை. பெரிய டைரக்டர் யாரும் அவரை வச்சு படம் பண்ணலை. அவரே அவரை செதுக்கிக்கிட்டாரு, அவரே அவருக்கு உண்டான வேலைகளை தேடிக்கிட்டாரு, அவரே அதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டாரு, இப்போவும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு இயக்குநர்களுக்கும் புதுசு புதுசாக வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அந்த வகையில் விஜய் ஆண்டனி இந்த படத்துக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்து ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னும் போது அது பாராட்டுதலுக்குரிய விஷயம். இந்த டஃபஸ்ட் வேர்ல்டில் டஃபஸ்ட் காம்படிஷனில் விஜய் ஆண்டனி தன்னோட ஸ்கில்லையும் டேலண்ட்டையும் ஏதோ ஒரு இடத்துல வந்து ப்ரூவ் பண்ண அவர் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப பாராட்டுதலுக்குரிய விஷயம். அவர் இந்த படத்துக்கு வச்சிருக்க அந்த சக்தி திருமகன் அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டிலுமே வந்து கரெக்டான ஒரு பவர்ஃபுல்லான டைட்டில் தான். காரணம் அவருடைய போராட்டம். எனிவேஸ், சேம்பர்லேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து பேசி முடிக்க வேண்டிய பிரச்சனை, விவாத பொருளாக ஆக்க வேண்டாம் அப்படிங்கிறத எங்களுடைய வேண்டுகோள். இது வந்து சுதா கொங்கராவா இல்லை விஜய் ஆண்டனியா அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.